ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் புஷ்கலாய நமஹ. இந்த நாமாவளி கலைகளால் நிறைந்தவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா சக்தி வடிவமாகவும் இருக்கார்னு பார்த்தோம். அந்த சக்திகளுடைய தத்துவங்கள் அதெல்லாம் ஆராயும் பொழுது அவர் எப்படியெல்லாம் இருக்கார், எப்படி ஒவ்வொரு சக்திகள் இயங்குகிறது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிறைய உள் அர்த்தங்கள் போயிட்டே இருக்கும். புஷ்கல அப்படின்னா மிகுதியான, அதிகமான, பூர்ணமானன்னு அர்த்தம். அப்படி இறைவன் எல்லாத்துலேயும் பூர்ணமான வஸ்துவாக இருக்கார். அதில் கலை வடிவமாக இருக்கார். அருணா சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுதே வர்ணிப்பார் இல்லையா, நாத விந்து கலாதி நமோ நம, அப்படி கலை வடிவமாக இருக்கார். இந்த கலைகள் அப்படின்றது என்ன அப்படின்னா ஐந்து விதமான கலைகள் இருக்குது. சாந்தி கலை, சாந்தி கலை, வித்யா கலை, பிரதிஷ்டா கலை, நிவிற்த்தி கலை. இந்த கலா அப்படின்னா இந்த இடத்துல பேராற்றலுடைய ஒரு கூறுக்கு அந்த கலைன்னு பேர். ஆகமத்தில் ஆறு அத்வாக்களை பற்றி சொல்லுவாள். மந்த்ராத்வா அப்படின்றது பதினொன்று. அது ஆகம மந்திரங்களால் சொல்லக்கூடியது, வர்ணிக்கக்கூடியது. பதாத்வா அப்படின்னா எண்பத்தொன்று, அதாவது தொண்ணூற்றி நாலு அப்படின்னு ரெண்டு வழி இருக்குது. அது பதாத்வான்னு பேர். வர்ணாத்வா அப்படின்றது ஐம்பத்தோரு எழுத்துக்கள், அதுதான் அக்ஷரங்கள், வர்ணங்கள்னு சொல்கிறோம்ல, வர்ணாத்வா. அடுத்து புவனாத்வான்றது இரநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள். அதில் தத்துவாத்வா அப்படின்றது முப்பத்தாறு, அது கலாத்வா அப்படின்றது ஐந்து கலைகள். இப்படி இந்த ஐந்து கலைகள் தான் கலாத்வா அப்படின்னு பேர். இதெல்லாம் பிரபஞ்ச சிருஷ்டிக்கு ஒவ்வொரு காரண காரியமாக இருக்கக்கூடியது. அதில் கலை அப்படின்னா எல்லா விதமான ஷோடச கலை சொல்லுவோம், இந்த விசேஷமான பஞ்ச கலைகள் சொல்கிறது. இந்த கலைகள் எல்லாமே இறைவன்கிட்ட இருந்து வெளிப்படக்கூடியது எல்லாமே. அப்படி அதனால்தான் அருணா சுவாமிகள் சொல்லும் பொழுது சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் அப்படின்னு வர்ணிப்பார். அப்போ சிவாகமமே கலை வடிவமானது தான். நாத விங்கித வேதமும் பல்புராணமும் கலை ஆகமங்களும் நாதனுன் தனி வாயில் வந்தன அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் வர்ணிப்பார் பஞ்சாமிர்த வர்ணத்தில். அப்படி இறைவன் கலாரூபமாக இருக்கார். ஷோடசகல புருஷா அப்படின்னு வேத புராணங்கள் எல்லாமே இறைவனை வர்ணிக்கிறது. அப்போ இறைவன் பூர்ணமான கலை வடிவமாக பேராற்றலோடு இருக்கார் அப்படின்றது இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். ஓம் புஷ்கலாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.